Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை ரெண்டு தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். ஆகையால் சகோதரரே, நீங்கள் நிலை கொண்டு வார்த்தையினாலாவது நிருபத்தினாலாவது நாங்கள் உங்களுக்கு உபதேசித்த முறைமைகளை கை கொள்ளுங்கள். ஆம், அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தையில் நிலை கொண்டு நாம் அவருடைய உபதேசங்களை கை கொண்டு வாழ வேண்டும் என்று இந்த வேத பகுதியிலே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். நீங்கள் நிலை கொண்டு, ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் ஐம்பத்தி எட்டாம் வசனத்திலே, ஆகையால் எனக்கு பிரியமான சகோதரரே, கர்த்தருக்குள் நீங்கள் படுகிற பிரயாசம் விருதாவாயிராதென்று அறிந்து நீங்கள் உறுதிப்பட்டவர்களாயும் அசையாதவர்களாயும் கர்த்தருடைய கிரியையிலே எப்பொழுதும் பெருகுகிறவர்களாயும் இருப்பீர்களாக என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த நாளிலே அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய வார்த்தைகளிலே நாம் நிலைத்திருந்து கனி கொடுக்கக்கூடியவர்களாய் நாம் வாழுகிற பொழுது அவருடைய வசனத்திலே அவருடைய வார்த்தையிலே அசையாதவர்களாய் நிலைத்திருந்து நாம் ஜீவிக்கிற பொழுது நம்முடைய வாழ்விலே தேவன் பெரிய காரியங்களை அவர் செய்கிறவராய் இருக்கிறார். இந்த நிருபத்திலே கிறிஸ்துவனுடைய வருகை குறித்து சொல்லப்பட்டிருக்கும். இப்படிப்பட்ட சம்பவங்களை கண்டு நீங்கள் கலங்காமலும் பயப்படாமலும் இருங்கள் என்று முந்திய வேத வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். ஏனென்றால் கர்த்தர் வருகிறார், சந்தோஷம். ஆனால் கர்த்தருடைய வருகை அநேக தேவ பிள்ளைகளுக்கு பேசுகிற விதம் பயமும் திகிலும் பயங்கரமான ஒரு சோதனை நேரம் என்பதை போல ஊழியர்களோ விசுவாசிகளோ வெளிப்படுத்துகிறார்கள். இல்லை, நான் ஒன்று இதிலே சொல்லிக்கொள்ள விரும்புகிற காரியம், தேவனுடைய வருகை என்று சொன்னால் தேவ பிள்ளைகள் நாம் ஒரு நாளும் ஒருபோதும் கைவிடப்பட்டவர்களாய் போகிறவர்கள் அல்ல. ஏன் என்று சொன்னால் நாம் தேவனுடைய பிள்ளைகள். நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறபடினாலே தேவனுக்கு பிரியமானவைகளை தான் நாம் செய்து கொண்டிருப்போம். ஆகவே அவருடைய வருகை எந்த நேரம் இருந்தாலும் நாம் அவரோட கூட கடந்து போக போகிறோம் என்கிற சந்தோஷத்தோடே நாம் காணப்பட வேண்டும். இன்றைக்கு கர்த்தர் வருகிறார், கர்த்தர் வருகிறார், மாரநாதா இயேசுவே சீக்கிரம் வாரும் என்றெல்லாம் சொல்லுகிற சத்தத்தை நாம் கேட்டுக்கொண்டு இருந்தாலும் அவர் வருகிறார். ஆயத்தத்தோடு இருக்கிற நாம் அவரோட கடந்து போக போகிறோம். இதுதான் வேத அறிவு. இது இல்லாம இன்னைக்கு நிறைய பேர் என்ன பண்றாங்க, பயந்து கொண்டு, ஐயோ நான் இன்னும் கல்யாணம் கட்டலையே, ஐயோ நான் இன்னும் குழந்தை எனக்கு இல்லையே, ஐயையோ என் பிஸ்னஸ் வளரலையே, ஐயையோ நான் என்னென்னலாம் திட்டம் பண்ணியிருந்தேன், ஐயையோ நான் இன்னும் கொஞ்சம் பாவத்தில் இருக்கிறேன், இதெல்லாம் விட்டு நான் திரும்புறதுக்கு கொஞ்சம் சமயம் ஆகும், அப்படியெல்லாம் என்ன பண்றாங்க, தங்களுடைய காரியங்களை அவர்கள் நினைத்து கொண்டே கர்த்தருக்கு முன்பதாக மாய்மாலம் பண்ணுகிற ஒரு ஜீவியம் வாழ்கிறவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் தேவன் சொல்லுகிற ஒரு காரியம், அவருடைய வார்த்தைகளை நிலை கொண்டு நிலைத்திருங்கள் என்று சொல்லி, இந்த வார்த்தையை கேட்கிற தேவ பிள்ளையே, கர்த்தருடைய வார்த்தையை நாம் கை கொண்டு அவருடைய சமூகத்தில் நாம் நிலைத்திருந்தால் அவர் வருகிறார் என்கிற பொழுது மகிழ்ச்சி உண்டாகுமே ஒழிய பயமும் திகிலும் புலம்பலும் அங்கலாய்ப்புகளும் புறஜாதியினருக்கும் கிறிஸ்துவை தேடாதவர்களுக்கும் கிறிஸ்துவை மறுதலித்தவர்களுக்கும் மாத்திரமே இந்த பயங்களும் படபடப்புகளும் ஏற்படும். நாம் கர்த்தருடைய பிள்ளைகள், கர்த்தருடைய ராஜ்யத்தில் நாம் பிரவேசிப்போம், ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, உம்முடைய வார்த்தையின் மூலியமாய் இடைப்பட்டதற்காய் நன்றி. இந்த நாளை ஆசீர்வதித்து உம்முடைய கிருபைகள் எங்கள் வாழ்வில இன்னும் பெருக நீர் உதவி செய்யும். கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.